வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் கோல்டன் ஸ்டோரிஸ்க்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். வாங்க கதைக்குள்ள போலாம்.
நாம் இன்று பார்க்க போகும் கதை ஒரு தாயின் இரு கண்கள். ருக்மணி ஒரே பரபரப்பாக சமையலறைக்கும் வாசலுக்குமாக ஓடிக்கொண்டிருந்தார். நிமிடத்துக்கு ஒரு முறை, என்னங்க ஜனாவுக்கு ஃபோன் பண்ணீங்களா? வீட்டுக்கு வர இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் என்று கணவர் ஆசை தம்பியிடம் கேட்டபடி கடிகாரத்தை பார்த்தார். ஆசை தம்பி சிரித்தபடி, ருக்மணி உனக்கு இன்னைக்கே 10 வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு. ஆனா அதுக்காக இவ்வளவு வேகமா கிச்சனுக்கும் வாசலுக்குமா ஓடாத, கீழே மேல விழுந்துட போற. உனக்கு வயசு 60ங்கிறத மறந்துடாத என்று சொல்லி சிரித்தார். கிச்சனில் சமையல் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. வடையின் வாசம் தெருமுனை வரை வீசிக்கொண்டிருந்தது. அம்மா அம்மா என்று 2 முறை கூப்பிட்டாகிவிட்டது. இரு வருகிறேன் என்று சொல்லியபடி ஓடிக்கொண்டிருக்கும் அம்மாவை பார்த்து கடுப்பாக இருந்தது சுந்தரிக்கு. அம்மாவின் ஆர்ப்பாட்டத்தை பார்த்து கொண்டிருந்த சுந்தரிக்கு மிகவும் எரிச்சலாகவும் இருந்தது. இந்த அம்மா ஏதோ காணாததை கண்டது போல இப்படி அலையிறாங்களே, எப்போதும் கூடவே இருக்க என்னை விட எப்பவாவது வர்ற அண்ணன் குடும்பம்தான் இவங்களுக்கு பெருசா தெரியுது என்று தனக்குள் முணுமுணுத்து கொண்டிருந்தாள். இப்போது சுந்தரி பிரசவத்திற்காக அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாள். இது அவளுக்கு 2வது பிரசவம். ஏற்கனவே 5 வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. சுந்தரியின் வாழ்க்கை பாதி நாட்களுக்கு அம்மா வீட்டிலும் மீதி நாட்கள் மட்டுமே கணவன் வீட்டிலுமாக போய்கொண்டிருந்தது. சுந்தரியின் கணவன் குமார் மதுரையில் ஒரு சின்ன நகைக்கடை வைத்திருந்தான். குமாரின் நகைக்கடை ஆரம்பத்தில் நன்றாக போய்கொண்டிருந்தது. குமாரும் பொறுப்புடன் தன் குடும்பத்தை கவனித்துக் கொண்டான். ஆனால் சுந்தரி அடிக்கடி தன்னுடைய தாய் வீட்டுக்கு போய்விடுவதால் அவனுடைய நடவடிக்கைகளிலும் அலட்சியம் வந்துவிட்டது. குமாருடைய பெற்றோர் மதுரையில் இருந்து சற்று தொலைவில் உள்ள மாங்குளம் என்ற கிராமத்தில் வசித்து வந்தனர். சுந்தரியை திருமணம் செய்து கொண்ட பின் குமார் மதுரைக்கே குடிவந்து விட்டான். சுந்தரி மேலூரில் உள்ள அவளுடைய தாய் வீட்டுக்கு அடிக்கடி சென்று விடுவதால் அவன் வீட்டில் தனியாக இருக்க நேர்ந்தது. இதனால் நண்பர்களுடன் அடிக்கடி வெளியே செல்வது, ஊர் சுற்றுவது என்று பொழுதை கழித்தான். இதனால் அவனுடைய கடையில் வியாபாரம் குறைய ஆரம்பித்தது. பெரும்பாலும் கடையில் வேலை செய்பவர்களே தொழிலை பார்த்து கொண்டிருந்தனர். சுந்தரிக்கு தன் கணவனை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. அவனை பற்றி குறை சொல்வதிலேயே அவளுடைய பெரும்பான்மை நேரம் சென்றது. அவனை பற்றி குறை பேசவில்லை என்றால் அவள் தலை வெடித்து விடும் என்பது போல நடந்து கொள்வாள். கணவன் வீட்டில் மேல் வேலைகளுக்கு மட்டும் ஒரு வேலைக்காரி இருந்தாள். சமையல் சுந்தரிதான். அது அவளுக்கு மிக பெரும் தலைவலியாக இருந்தது. அம்மா வீட்டில் என்ன கேட்டாலும் அவள் கைக்கே வந்துவிடும். இதனாலேயே அம்மா வீட்டில் இருப்பதையே மிகவும் விரும்பினாள். அவளுடைய அம்மாவும் அப்பாவும் எத்தனையோ முறை எடுத்துச் சொல்லியும் அவள் எதையும் கேட்பதாக இல்லை.
ஒரு பொய்யையே திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மை போல தோன்றும். எப்போதும் அவள் கணவனை திட்டிக் கொண்டிருப்பதை பார்த்த அவர்களது பெற்றோர்களுக்கும் தங்கள் மருமகன் சரியில்லையோ என்ற எண்ணம் ஏற்பட ஆரம்பித்தது. அதற்கு மேல் அவர்கள் வற்புறுத்தினால், ஒன்னுக்கும் உதவாதவனுக்கு என்ன கட்டி கொடுத்துட்டீங்க, கைப்புள்ளைய வச்சுட்டு என்னால் என்ன பண்ண முடியும் என்று அழ ஆரம்பித்து விடுவாள். அதற்கு மேல் ருக்மணியும் ஆசை தம்பியும் அவளை வற்புறுத்த மாட்டார்கள். சில சமயங்களில் 10-15 நாட்கள் அல்லது ஒரு மாதம் கழித்து திரும்பி வருவாள். சில சமயம் 2-3 நாட்களிலேயே திரும்பி வந்து விடுவாள். ஏன் என்று இவர்கள் கேட்பதற்கு முன்னரே கண்ணில் கண்ணீருடன், பாப்பாக்கு உடம்பு சரியில்லை, 2-3 தடவை சொல்லியும் அவர் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகவே இல்லை, அப்படியே விட்டா குழந்தைக்கு என்ன ஆகிறது, அதனால தான் இங்கே வந்துட்டேன் என்று விசும்ப ஆரம்பித்து விடுவாள். ஆசை தம்பியும் ஆரம்பத்தில் தன் மருமகன் குமாரிடம் ஃபோன் பண்ணி, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க மாப்பிள்ள என்று கேட்பார். அதற்கு குமார், மாமா கூப்பிட்டு அடுத்த அரை மணி நேரத்துல நான் வீட்டுக்கு வரலனா அவ உடனே கிளம்பி அங்க வந்துடுறா. வீட்டில் இருந்து 2 நிமிஷ தூரத்துல தான் ஆஸ்பத்திரி இருக்கு. நான் ஏதாவது முக்கியமான வேலையா இருந்தா உடனே வர முடியாது. அந்த நேரத்துல அவளே குழந்தைய எடுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரி போயிட்டு வரலாம் இல்லையா? அவளுக்கு அங்க வர்றதுக்கு இது ஒரு காரணம். இது உண்மையா இல்லையான்னு நீங்க அவகிட்டயே கேளுங்க மாமா. அவ என்கிட்ட ஒரு நாளும் பர்மிஷன்லாம் கேட்கறதில்ல, ஒன்லி இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுப்பா. நான் என்ன செய்யட்டும், நீங்களே சொல்லுங்க என்று கேட்பான். ஆசை தம்பியின் கேள்விக்கு கேள்வியே பதிலாக கிடைக்கும். அவருக்கும் நன்றாக தெரிந்திருந்தது குறை தன் மகளிடம்தான் என்று. என்ன செய்வது என்று புரியாமல் இருவரும் அப்படியே விட ஆரம்பித்தனர். சுந்தரியை விட 4 வயது பெரியவன் ஜனா டெல்லியில் வசிக்கிறான். கெமிக்கல் எக்ஸ்போர்ட் பிசினஸ் செய்து வருகிறான். அவன் மனைவி சுமித்ராவும் அவனுக்கு உதவியாக அவர்கள் நிறுவனத்தை பார்த்து கொண்டிருக்கிறாள். இவர்களுடைய 8 வயது மகன் ரித்தேஷ் டெல்லியிலேயே படித்து வருகிறான். தீபாவளி பொங்கல் பண்டிகைகளை பெற்றோருடனே கொண்டாடுவேன் என்பதில் ஜனா உறுதியாக இருப்பான். ஜனா மிகவும் நேர்மையானவன். எந்த செயலை செய்யும் முன் ஒரு முறைக்கு 2 முறை யோசனை செய்த பின்பே செய்வான். தான் செய்யும் செயலால் யாருக்கும் எந்த துன்பமோ தொந்தரவோ வந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருப்பான். இதனாலேயே ஆசை தம்பிக்கும் ருக்மணிக்கும் தங்கள் மகன் மேல் மிகுந்த நம்பிக்கை இருந்தது. அவனை இளங்கலை படிக்க வைக்க மட்டுமே அவர்கள் செலவு செய்தனர். அதன் பின் அவன் படித்தது, தொழில் ஆரம்பித்தது, இப்போது மேலூரில் இருக்கும் வீட்டை மிகப்பெரிய வீடாக கட்டியது உள்பட அனைத்துமே அவனுடைய உழைப்புதான்.
தன் தங்கைக்கு தேவையான அனைத்து சீர்வரிசைகளையும் தாராளமாக செய்திருந்தான். தன் தந்தை ஏற்கனவே வாங்கியிருந்த 2 ஏக்கர் விவசாய நிலத்தோடு மேலும் 3 ஏக்கர் வாங்கி 5 ஏக்கர்களாக மாற்றி தந்தையிடம் கொடுத்திருந்தான். சுமித்ராவும் ஜனாவுக்கு சற்றும் சளைத்தவள் அல்ல. தாயை இழந்திருந்த சுமித்ரா சற்றும் தயங்காமல் ருக்மணியை தன் தாயாக ஏற்றுக்கொண்டவள். இன்று வரை அவருக்கு எந்த குறையும் வைத்ததில்லை. பொங்கல் பண்டிகை வர இன்னும் 4 நாட்கள் இருக்கிறது. ஆனால் ஜனாவின் வருகையை ஒட்டி ஆசை தம்பியும் ருக்மணியும் இப்போதே பண்டிகை கோலம் கொண்டனர். ருக்மணியின் காத்திருப்பை நீட்டிக்காமல் சில நிமிடங்களேயே ஜனா, சுமித்ரா, ரித்தேஷ் மூவரும் வாடகை காரில் வந்து இறங்கினர். ரித்தேஷ் கையில் இருந்த பேக்கை கீழே போட்டுவிட்டு ஓடி வந்த தாத்தா பாட்டியை ஒரு சேர கட்டிக்கொண்டான். ருக்மணி, ஆசை தம்பி இருவர் கண்களிலும் நீர் திரையிட்டது. நீர் திரையிட்ட கண்களின் வழியே ஜனாவும் சுமியும் நடந்து வருவதை மட்டுமே கண்டனர். அவர்கள் முகபாவங்களை அவர்களால் பார்க்க முடியவில்லை. ஆசை தம்பி பேரனை கையில் ஏந்தியபடி உள்ளே வர அனைவரும் அவரை பின்தொடர்ந்து வந்தனர். வாங்கண்ணா, வாங்க சுமி என்றபடி ரூமை விட்டு வெளியே வந்த சுந்தரி அவர்களின் முகபாவத்தை முதலில் நோட்டமிட்டாள். சுந்தரிமா, எப்படிடா இருக்க? உடம்பு நல்லா இருக்கா? கனிஷ்கா எங்க? மாப்பிள்ளை எப்படிமா இருக்காரு என்று கேட்டபடி மென்மையாக தங்கையின் தலையை தடவி கொடுத்தான் ஜனா. புன்னகையுடன் சுந்தரியின் கையை பற்றி நின்றிருந்தாள் சுமி. அப்போது உள்ளே இருந்து ஓடி வந்த கனிஷ்காவை பார்த்த சுமித்ரா அவளை ஆசையாய் தூக்கி கொண்டாள். 4 வயது கனிஷ்கா மழலையில், அத்தை நான் நிறைய பொம்மை வச்சிருக்கேன், ரித்துவை எங்கூட விளையாட அனுப்புங்க என்று சுமியின் கன்னங்களை வருடியபடி சொல்லிக் கொண்டிருந்தாள். எல்லாரும் நல்லா இருக்காங்க, எனக்கு மட்டும்தான் உடம்பு அப்பப்ப முடிய மாட்டேங்குது என்ற சுந்தரி தன் மகளை பார்த்து, கனி கீழே இறங்கு, அத்தையும் மாமாவும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு வரட்டும், சாப்பிட்றப்ப பேசிக்கலாம் என்று கூறினாள். 3 பேரும் ரிஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, நான் போய் சாப்பிட தயார் பண்றேன்னா என்று இனிமேல் தான் இவள் போய் சமைக்கப் போவது போல சொல்லிவிட்டு சென்றாள். அவள் மனது சில விஷயங்களை யோசித்து சில கணக்குகளை போட்டது. சின்ன சிரிப்புடன் தலையை அசைத்தபடி ஜனாவும் சுமித்ராவும் மாடியில் உள்ள தங்கள் அறையை நோக்கி சென்றனர். ரித்துவை கீழே இறக்கிவிடாமல் தூக்கியபடியே ஆசை தம்பியும் சாப்பிட வந்து அமர்ந்தார். சாப்பிடும்போது ஜனாவின் முகத்தை பார்த்த ஆசை தம்பிக்கும் ருக்மணிக்கும் மனது ஏதோ சங்கடமாக இருந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் கேள்விக்குறியாக பார்த்து கொண்டனர். மதிய உணவு முடித்து அவரவர் அறைக்கு சென்றனர். தங்கள் அறைக்குள் வந்த ருக்மணி, என்னங்க ஜனாவோட முகமும் சுமியோட முகமும் ரொம்ப வாடி போயிருக்கே, நீங்க என்ன காரணம்னு கேட்கலையா என்று கேட்டார். பேரன் ரித்துவை மெத்தையில் படுக்க வைத்த ஆசை தம்பி, கொஞ்சம் பொறு ருக்மணி, அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். என்னதான் ஃப்ளைட்ல வந்து இருந்தாலும் கொஞ்சம் அலுப்பு இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் ஜனா கிட்டையும் சுமி கிட்டையும் நாம பேசலாம் என்று கூறினார்.
அரை மனதுடன் அதை ஒத்துக்கொண்ட ருக்மணி சற்று நேரம் அமைதியாக ஓய்வெடுக்க ஆரம்பித்தார். கண்களை தான் மூடியிருந்ததே தவிர மகனின் முகவாட்டத்திற்கு காரணம் என்னவாக இருக்கும் என்று மனது அலைபாய்ந்து கொண்டிருந்தது. மாலை மணி 5 ஆகி இருந்தது. ரித்தேஷும் கனிஷ்காவும் வீட்டுக்கு வெளியே மற்ற சிறுவர்களுடன் சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தனர். ஜனாவும் சுமியும் ஹாலுக்கு வந்தனர். சுந்தரியும் தன் அறையிலிருந்து மெல்ல எழுந்து வந்து சுமித்ராவின் பக்கத்தில் அமர்ந்தாள். டிஃபன் தட்டுடன் ருக்மணி வர சுமித்ரா உடனே எழுந்து சென்று அவரிடமிருந்து வாங்கி வந்தாள். சமையல் அறைக்கு சென்று அவளே காஃபி கலந்து அனைவருக்கும் எடுத்து வந்தாள். மாலை காஃபி முடிந்ததும் ஜனாவின் கையை பிடித்த ஆசை தம்பி, கண்ணா, நாம் அப்படியே தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வரலாமா என்று கேட்டார். சரிங்கப்பா என்று எழுந்த ஜனாவுடன் தானும் எழுந்தார். இருவரும் வெளியே வந்து செருப்பை போட்டுக்கொண்டு தோட்டத்திற்கு சென்றனர். தோட்டத்தில் இருக்கும் பயிர்களையும் கிணற்றையும் பார்த்துவிட்டு களத்து மேட்டில் போடப்பட்டிருந்த கட்டிலின் மேல் இருவரும் வந்து அமர்ந்தனர். சிறிது நேரம் அவர்களை தாண்டி செல்லும் வெள்ளை நிற கொக்கு கூட்டங்களையும் மற்ற பறவை கூட்டங்களையும் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தனர். பறவைங்க எல்லாம் இன்னைய பொழுது முடிஞ்சு நிம்மதியா அதுங்க கூட்டுக்கு திரும்புதுங்க என்றார் ஆசை தம்பி. அவர் பக்கம் திரும்பிய ஜனா, ஆமாம்பா, ஆனா நிம்மதியா திரும்புதான்னு எப்படிப்பா தெரியும் என்றான். அவன் கையை தன் கைகளுக்குள் எடுத்து வைத்து கொண்ட ஆசை தம்பி, ஆமாண்டா கண்ணா, நீ சொல்றது கரெக்டு தான். மனசுல என்ன இருக்குன்னு சொன்னாதானே தெரியும். உனக்கு என்ன பிரச்சனைன்னு அப்பா கிட்ட சொல்லலாம்ல என்று மெதுவாக கேட்டார். அப்பா, ஆஸ்திரேலியால ஒரு கஸ்டமருக்கு ரெகுலரா நான் கெமிக்கல் சப்ளை பண்ணிட்டு இருந்தேன். ஆரம்பத்துல எல்சி வாங்கிட்டு தான் பண்ணிட்டு இருந்தேன். கடந்த 4 வருஷமா நம்ம கூட்ஸ் அங்கே போன உடனே கிளியர் பண்ணி எடுத்துட்டு எனக்கு பணத்தை அனுப்பிடுவாரு. அது மாதிரி தான் 4 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஷிப்மெண்ட் அனுப்பியிருந்தேன். ஆஸ்திரேலியா போய் 15 நாள் ஆனதுக்கப்புறமும் நம்ம பார்ட்டி கூட்ஸை கிளியர் பண்ணலை. அவர்கிட்ட காரணத்தை கேட்டப்ப, ஜனா வெளியே இருந்து என்னோட பணம் எதுவும் வரல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாரு. ஆனா ஒரு மாசத்துக்கு அப்புறமும் அவர் கிளியர் பண்ணவே இல்லைப்பா. அதனால நான் நேராக ஆஸ்திரேலியா போயிருந்தேன். அவர் நம்ம பொருளுக்கு பேமெண்ட் கொடுக்குற நிலைமையில இப்ப இல்லைன்னு சொல்லி கையை விரிச்சிட்டாரு. திரும்ப இந்தியாவுக்கு எடுத்துட்டு வர்றதுன்னா ரொம்ப கஷ்டம், நிறைய செலவும் ஆகும். அதனால ஒரு வாரம் அங்கேயே தங்கியிருந்து வேறொரு பார்ட்டியை பார்த்து குறைஞ்ச விலைக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன்ப்பா. நஷ்டத்தை சரி பண்றது ரொம்ப கஷ்டம். முதலீடு மொத்தமே அதில் லாக் ஆயிருச்சு. இனிமே பிஸ்னஸை தொடர்றது ரொம்ப சிரமம்ப்பா. இதை யோசிச்சுக்கிட்டு சமீபமாக கொஞ்சம் உடம்பும் நல்லா இல்லை. கொஞ்ச நாள் உங்க கூட இருக்கலான்னு வந்து இருக்கோம்ப்பா என்றான் ஜனா மெதுவாக. பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த ஆசை தம்பி, ஜனா, நாம எதையும் கொண்டு வந்ததில்ல, கொண்டு போக போறதும் இல்லை. பரவாயில்ல, போனது போகட்டும், விடு கண்ணா.
நம்மக்கிட்ட இவ்வளோ பெரிய வீடும் தோட்டமும் இருக்கே, உனக்கு பிஸ்னஸை கன்டினியூ பண்ற எண்ணம் இருந்தா வித்துட்டு நீ கண்டினியூ பண்ணு கண்ணா. இல்லைன்னா கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் யோசி, வேற பிஸ்னஸ் ஏதாவது செய்யற ஐடியா இருந்தாலும் பார்த்துக்கலாம், இதுக்காக வருத்தப்படாத என்றபடி தன் கையில் இருந்த அவன் கையை தட்டி கொடுத்தார். சில நிமிடங்கள் அமைதியாக இருந்த ஜனா, இருக்கட்டும்பா, இதை விற்கிறத பத்தியெல்லாம் யோசிக்க வேண்டாம், எதுவா இருந்தாலும் கொஞ்ச நாள் கழிச்சு முடிவெடுத்துக்கலாம் என்று அப்பாவை பார்த்து கூறினான். நெல் வயல்களிலிருந்து தவளைகள் கத்தும் சத்தமும் சில் வண்டுகளின் ரீங்காரமும் கேட்க ஆரம்பித்தது. அப்போதுதான் இருவரும் சுற்றுப்புறத்தை பார்த்தனர். மாலை மங்கி இருள் சூழத் தொடங்கியிருந்தது. கட்டிலை விட்டு எழுந்த இருவரும் மோட்டாரை போட்டு கை கால்களை கழுவிவிட்டு தண்ணீர் கொஞ்சம் குடித்துவிட்டு வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். வீட்டுக்கு வந்தபோது நன்கு இருட்டி இருந்தது. ருக்மணியும் சுமித்ராவும் இரவு உணவை கொண்டு வந்தனர். அனைவரும் சாப்பிட்டுவிட்டு அவரவர் அறைக்கு சென்றனர். தங்கள் அறைக்குள் நுழைந்த உடனேயே ருக்மணி ஆசை தம்பியிடம், என்னங்க என்ன பிரச்சனைன்னு புள்ள சொன்னானா? கணவனை உட்காரக்கூட விடாமல் கேட்டார். தனது கட்டிலில் மெதுவாக உட்கார்ந்த ஆசை தம்பியும் அவளை பக்கத்தில் உட்காரச் சொல்லி அவளுக்கு புரியும்படி ஜனா சொன்னதை விளக்கினார். அதை கேட்ட ருக்மணியின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. கண்ணீரை துடைத்துவிட்ட ஆசை தம்பி, இதுக்கு எதுக்கு அழுவுற? உலகத்துல வாழ்றதுக்கு என்ன வழியா இல்ல? என்ன பண்ணணுங்கிறத ஜனா முடிவு பண்ணட்டும், நீ அமைதியா படு என்றார். ருக்மணிக்கு மனசு கேட்கவில்லை. உடனடியாக மகனின் அறைக்கு சென்றவர், ஜனா கண்ணு, ஏன் இத்தனை நாளா இதை சொல்லாம தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? அவசரத்துக்கு இல்லாத சொத்து வேற எதுக்கு? உங்க அப்பா எல்லாத்தையும் சொன்னாங்க. நீயும் சுமியும் எதுக்கும் வருத்தப்படாதீங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், நிம்மதியா தூங்குங்க என்றபடி இருவர் தலையையும் தன் கைகளால் கோதிவிட்டு வெளியே வந்தார். பொங்கல் பண்டிகை நெருங்கியதால் அனைவரும் அந்த வேலைகளில் மும்முரமாகிவிட்டனர். பொங்கலின் முதல் நாள் சுந்தரியின் கணவன் குமாரும் வர வீடு மிகவும் கலகலப்பாகி. மாட்டுப்பொங்கல் முடிந்த அடுத்த நாள் பக்கத்து ஊரில் நடந்த ஜல்லிக்கட்டை பார்க்க அனைவரும் புறப்பட்டனர். குமாரிடம் வந்த ஜனா, மாப்பிள, நீங்க எல்லாரையும் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க, எனக்கு கொஞ்சம் ஆபீஸ் வேலை இருக்கு என்று சொன்னவன் ஹாலுக்கு வந்து தனது லேப்டாப்பில் வேலை செய்ய ஆரம்பித்தான். அவனை தொடர்ந்து உள்ளே வந்த ருக்மணி, கண்ணு, நான் உங்கூட வீட்லேயே இருக்கேன், மற்றவங்கெல்லாம் போயிட்டு வரட்டும் என்று சொன்னார். அவரை தொடர்ந்து ஆசை தம்பியும் உள்ளே வந்தார். அவர்களை பார்த்து சிரித்த ஜனா, இப்படியே ஒவ்வொருத்தரா மறுபடியும் உள்ளார வந்துருங்க, ஒருத்தரும் ஜல்லிக்கட்டு பார்க்க போக மாட்டீங்க போல இருக்கே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா, நீங்க போயிட்டு வாங்க என்று அவர்களை அனுப்பி வைத்தான்.
மாலை 6:30 மணிக்கு அனைவரும் வீட்டுக்கு திரும்பி வந்தனர். தூரத்திலிருந்து பார்க்கும்போதே வீட்டில் லைட் எரியவில்லை. அதை பார்த்த ருக்மணிக்கும் சுமித்ராவுக்கும் மனசு திக்கென்று இருந்தது. காரை விட்டு இறங்கிய ஆசை தம்பியும் சுமித்ராவும் வேகமாக வீட்டுக்குள் சென்றனர். அங்கே ஹால் சோஃபாவில் ஜனா படுத்திருந்தான். அப்போது உள்ளே வந்த ருக்மணி, வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு தூங்கிட்டான் போல, பேசாம இவனையும் கூட்டிட்டு போயிருந்திருக்கணும், பொழுது இறங்கினது கூட தெரியல பாவம் என்று சொன்னபடி பக்கத்தில் வந்து அவனை எழுப்பினார். ஜனாவிடம் எந்த அசைவும் இல்லை. 2-3 முறை கூப்பிட்டும் ஜனா எழுந்திருக்காததால் ஆசை தம்பி, சுமித்ரா, குமார் அனைவரும் ஜனாவின் பக்கத்தில் வந்தனர். அவனை பலமுறை கூப்பிட்டும் கையை பிடித்து அசைத்தும் எந்த அசைவும் இல்லாமல் போகவே அனைவருக்கும் பயமாகி போனது. குமார் தனது டூவீலரை எடுத்துக்கொண்டு பக்கத்து தெருவில் இருந்த டாக்டரை அழைத்து வந்தான். ஜனாவை சோதித்த டாக்டர் குமாரை பார்த்து, ஹார்ட் அட்டாக் போல இருக்கு, உயிர் இருக்க மாதிரி தெரியல என்றார். அங்கிருக்கும் யாருக்கும் அவர் சொன்னது காதில் ஏறவில்லை. அப்படியே மரத்து போய் நின்றனர். குமார் ஆம்புலன்ஸை கூப்பிட மொத்த குடும்பமும் நம்பிக்கையுடன் ஆஸ்பத்திரிக்கு சென்றது. ஜனாவை செக் பண்ணிய டாக்டர், சிவியர் ஹார்ட் அட்டாக், உயிர் பிரிஞ்சு 2 மணி நேரம் இருக்கும், சாரி, வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க என்று சொல்லிவிட்டார். கேட்டுக்கொண்டிருந்த சுமித்ரா மயக்கமாகி விழ ருக்மணியும் வேறற்ற மரம் போல விழுந்து விட்டார். அங்கிருந்த நர்ஸ் இருவருக்கும் முதலுதவி செய்தனர். கண்களில் வழியும் கண்ணீருடன் ஊமையாய் நின்றார் ஆசை தம்பி. குமார்தான் முன்னின்று அனைத்தையும் செய்தான். ஆயிற்று 3 நாட்கள். வீட்டில் சுந்தரியையும் குழந்தைகளையும் தவிர யாரும் பச்சை தண்ணீர் கூட குடிக்கவில்லை. ரித்தேஷ் பிரம்மை பிடித்தவன் போல உட்கார்ந்திருந்தான். ஆசை தம்பி அவனை எங்கே உட்கார வைக்கிறாரோ மறுபடி வந்து அவனை அவர் எழுப்பும் வரை அதே இடத்தில் உட்கார்ந்திருப்பான். அவர் ஊட்டிவிட்டால் சாப்பிடுவான். இதை பார்த்து கொண்டிருந்த ருக்மணிக்கும் சுமித்ராவுக்கும் இனி உயிர் வாழ்வதற்கு எந்த அவசியமும் இல்லை என்று தோன்ற ஆரம்பித்தது. மெதுவாக தன்னை தேற்றிக்கொண்ட ஆசை தம்பி மனைவியிடம் வந்தார். நாம பெரியவங்க, நாம தான் பிள்ளைங்களை தேத்தணும். இப்படியே விட்டா சுமித்ராவும் ரித்தேஷும் கூட நம்மளை விட்டு போயிடுவாங்க. நீ கொஞ்சமாவது மனசை தேத்திக்கிட்டு எந்திரி, அவங்கள கொஞ்சம் பாருமா என்று கெஞ்சினார். 4வது நாள் மெல்ல தன்னை தேற்றிக்கொண்ட ருக்மணி எழுந்து சென்று சுமித்ராவை அழைத்து போய் முகத்தை கழுவிவிட்டு அவளுக்கு சிறிது உணவு ஊட்டிவிட்டார். ஆசை தம்பி எந்த நேரமும் ரித்தேஷ் அருகிலேயே இருந்தார். மற்ற வேலைகளை குமார் பார்த்து கொண்டான்.
சுந்தரி சற்று நேரம் அவர்களோடு உட்காருவதும் அப்புறம் எனக்கு உடம்பு முடியல என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று படுத்துக்கொள்வதுமாக இருந்தாள். வீட்டில் கேட்டுக்கொண்டிருந்த குரல் கனிஷ்காவுடையது மட்டும்தான். கனிஷ்காவின் பல முயற்சிகளுக்கு பின் ரித்தேஷ் மெல்ல எழுந்து அவளுடன் வெளியே சென்றான். எல்லா சடங்குகளும் முடிந்து அனைவரும் சற்று இயல்பு நிலைக்கு திரும்பினர். ஆனால் வீட்டில் அமைதியும் அவ்வப்போது வரும் விசும்பல் ஒலியும் மட்டுமே நிறைந்திருந்தது. ஆசை தம்பி தன் துயரத்தை வெளியே காட்டிக்கொள்ளாவிட்டாலும் மனதளவில் மிகவும் நொந்து போயிருந்தார். அவருக்கு சுமித்ராவின் அப்பாதான் ஆறுதல் கூறிக்கொண்டிருந்தார். ஒரு மாதம் கடந்த நிலையில் ரித்துவை ருக்மணியிடம் விட்டுவிட்டு சுமித்ரா, அவளுடைய அப்பா, ஆசை தம்பி மூவரும் டெல்லிக்கு சென்றனர். டெல்லியில் இருந்த அவர்களுடைய அலுவலகத்தை காலி செய்துவிட்டு சாவியை உரியவரிடம் ஒப்படைத்தனர். அதே போல வீட்டையும் காலி செய்து கொண்டு மதுரைக்கு திரும்பி வந்தனர் மூவரும். அடுத்த நாள் சுமித்ராவின் அப்பா ஆசை தம்பியிடம் வந்தார். சம்மந்தி, நான் ஊருக்கு போகணும், கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு ஒரு 10-15 நாள்ல திரும்பி வர்றேன். நீங்க சம்மதிச்சா சுமித்ராவுக்கும் விருப்பம் இருந்துச்சுன்னா கொஞ்ச நாள் திருமங்கலத்துல இருக்கட்டுமே என்று கேட்டார். மற்ற யாரும் எதுவும் பேசுவதற்கு முன் அங்கிருந்த சுந்தரி, ஆமா அங்கிள், நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டு. இங்கே இருந்தா அன்னைக்கு அண்ணன் நினப்பாவே இருக்கும். இனி எப்பவுமே அவங்க உங்க கூடயே இருக்கட்டும், அதுதான் எல்லாருக்கும் நல்லது என்று சொன்னாள். இதை கேட்ட அனைவரும் திகைத்து போய் சுதாரித்து கொண்ட குமார் கோபத்துடன் அவளை நோக்கி, அண்ணியோட விருப்பம் என்னன்னு தெரியாம பெரியவங்களோட எண்ணத்துக்கு மதிப்பு கொடுக்காம நீ பாட்டுக்கு பேசிட்டு போற, அமைதியா உட்கார்றதுன்னா உட்காரு, இல்லைன்னா எழுந்திருச்சு உள்ளர போ என்று கத்தினான். கண்களை துடைத்து கொண்ட ருக்மணி, மன்னிச்சிடுங்க சம்மந்தி, சுமித்ரா இந்த வீட்டு பொண்ணு, வாழ வேண்டிய பையனை வாரி கொடுத்துட்டு வயசான நாங்க இன்னும் இருக்கிறோம். இந்த ஜென்மத்துல எங்களுக்கு இந்த ஒரு தண்டனையே போதும். சுமித்ராவும் ரித்துவும் எங்களுக்கு ஆதரவா இங்கேயே இருப்பாங்க, நாங்க இருக்கிற வரைக்கும் என்று சொன்னவள் சுமித்ராவை பார்த்து, சுமிமா, உன் விருப்பம் என்னடா என்று கேட்டார். கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்ட சுமித்ரா ஆசை தம்பி மடியில் அமர்ந்திருந்த ரித்தேஷை பார்த்தாள். பின் தன் தந்தையை பார்த்து, அப்பா, அத்தை சொல்றதுதான் சரி. அவரும் இல்லாத நிலையில நானும் ரித்துவும் அவங்களுக்கு ஆறுதலா இருக்க விரும்புகிறோம். உங்களுக்கு எப்போ முடியுமோ அப்போ நீங்க வாங்க. லீவ் இருக்கும்போது நாங்க எல்லோரும் திருமங்கலம் வர்றோம்ப்பா. நீங்க தைரியமா கிளம்புங்க, உடம்ப பார்த்துக்கோங்க என்று சொன்னவள் உள்ளே சென்று ஒரு செம்பு தண்ணீரை கொண்டு வந்து தன் அப்பாவிடம் குடிக்க கொடுத்தாள். அவள் அங்கு திரும்பி வந்தபோது சுந்தரி அங்கு இருக்கவில்லை. சுமித்ராவின் தந்தை அனைவரிடமும் விடை பெற்று கிளம்பிச் சென்றார். சில நாட்களில் சுந்தரிக்கு இரண்டாவது பெண் குழந்தை பிறந்தது. சிறிய குழந்தையின் வரவால் ரித்தேஷ் சற்று சாதாரண நிலைக்கு வந்திருந்தான்.
அவனுக்கும் மாற்றம் தேவை என்பதால் அவனை மதுரையில் இருந்த ஒரு CBSE ஸ்கூலில் சேர்த்து விட்டனர். காலையில் அவனை கொண்டு விடுவது, மாலையில் அவனை வீட்டுக்கு அழைத்து வருவது, இதுவே ஆசை தம்பியின் முக்கிய வேலையாக இருந்தது. சுந்தரியின் இரண்டாவது குழந்தைக்கு 6 மாதமான நிலையில் அவர்களை தன் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல குமார் வந்திருந்தான். அதே நேரம் ரித்துவை அழைத்து கொண்டு ஆசை தம்பியும் வீட்டுக்கு வந்திருந்தார். மாப்பிள்ளையிடம் நலம் விசாரித்தவர் அவருடைய தொழிலை பற்றியும் விசாரித்தார். பதில் அளித்த குமார் தன் மனைவி குழந்தைகளை அழைத்துச் செல்ல விரும்புவதையும் கூறினான். அதை கேட்ட ஆசை தம்பி ருக்மணியை காலண்டர் எடுத்து வர சொன்னார். பின்பு, நல்லதுங்க மாப்பிள, கனிஷ்காவுக்கும் இப்ப 5 வயசு ஆக போகுது, இனி பாப்பாவும் ஸ்கூலுக்கு போகணும். நாளைக்கு நல்ல நாளா இருக்கு, நாங்களே சுந்தரிய கொண்டு வந்து அங்க விட்டுட்டு வர்றோம். காலையில நல்ல நேரம் பார்த்து நாம் எல்லாரும் புறப்படலாம் என்று கூறினார். சரிங்க மாமா என்று குமார் சொல்ல சற்று நேரத்தில் அனைவரும் இரவு உணவை முடித்துக்கொண்டு தூங்கச் சென்றனர். ருக்மணி கைக்குழந்தையை பார்த்து கொள்வதற்காக சுந்தரியின் அறையிலேயே படுத்துக்கொண்டார். ரித்துவுடன் சுமித்ரா மாடிக்குச் செல்ல குமாரை ஆசை தம்பி தன்னுடைய அறைக்கு அழைத்து கொண்டு சென்றார். காலையில் எழுந்த அனைவரும் பரபரப்புடன் குளித்து தயாராகி கொண்டிருந்தனர். அப்போது கை குழந்தையுடன் அங்கே வந்தாள் சுந்தரி. அப்பா, ஃபோன்ல நீங்க வக்கீல் கிட்ட பேசிட்டு இருந்தது கேட்டுட்டு தான் இருந்தேன். இந்த வீட்டையும் தோட்டத்தையும் நீங்க அண்ணி பேர்ல எழுதி வைக்க டாக்குமெண்ட் ரெடி பண்ண சொல்லிட்டு இருக்கீங்க. எங்கிருந்தோ வந்தவங்களுக்கு இந்த சொத்து பூரா போகட்டும்னு நான் விட்டுடுவேனா? அவங்களுக்கு ஒரு பையன்தானே இருக்கான், எனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. நானும் இந்த வீட்டில் பிறந்தவ தானே. அதனால அம்மா வச்சிருக்க 100 பவுன் நகையும் இந்த சொத்துல பாதியும் எனக்கு வேணும். இதை வாங்காம நான் என் புருஷன் வீட்டுக்கு போறதா இல்லை என்று திட்டவட்டமாக கூறியவள் அங்கிருந்த சோஃபாவில் உட்கார்ந்தாள். சட்டென்று கோபப்படும் குமார் இப்போது அமைதியாக மனைவி அருகில் வந்தவன், சுந்தரி, உங்க அப்பா அம்மாவும் அண்ணனும் ஏற்கனவே நிறைய கொடுத்திருக்காங்க. இனி இங்க இருக்கிறது எல்லாமே ரித்துவுக்கு மட்டும்தான். ஜனாவோட இழப்பால நாங்க எல்லோருமே நடைப்பிணமா தான் இருக்கோம். உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? தேவையில்லாத எந்த பிரச்சனையும் பண்ணாம கிளம்பி வர்றதுன்னா வா, இல்லைன்னா குழந்தைங்க 2 பேரையும் கூட்டிக்கிட்டு நான் கிளம்புறேன் என்று அழுத்தம் திருத்தமாக கூறி முடித்தான். என்ன பெண் இவள் என்று விக்கித்து போய் பார்த்து கொண்டிருந்தார் ஆசை தம்பி. திகைத்து நின்ற ருக்மணி சுந்தரியை பார்த்து, சுந்தரி, நீ சுயநலக்காரின்னு எனக்கு தெரியும். ஆனா இவ்வளவு மோசமான ஒரு ஜென்மத்தையா என் வயித்துல சுமந்தேன்னு நினைக்கிறப்ப வயித்தையே கிழிச்சிக்கலாம்னு இருக்கு.
நீ சொத்தை பிரிச்சு கேட்டதுக்காக இல்ல, ஆனா அதை எப்ப எப்படி கேட்கிற பாரு, இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்க. இந்த நிமிஷத்துல இருந்து நீ என் மகளே கிடையாது. உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. முதல்ல இந்த இடத்துல இருந்து வெளியே போ. இனி எப்பவுமே என் கண்ணு முன்னாடி வந்துடாத என்று சொன்னவர் ஒரு கணமும் அந்த இடத்தில் நிற்காமல் உள்ளே சென்று விட்டார். அதுவரை ரித்துவுடன் விளையாடி கொண்டிருந்த கனிஷ்கா அமைதியாக நடந்து தன் தாயிடம் வந்தாள். அம்மா, நீங்க எல்லாரையுமே அழ வைக்கிறீங்க. அன்னைக்கு ஜனா மாமாவை தனியா வீட்டுல விட்டுட்டு போனதால தான் அவர் இன்னைக்கு நம்ம கூட இல்ல. இனிமே அப்பாவை தனியா விட மாட்டேன். நீங்க வந்தா வாங்க, வரலன்னா போங்க என்று சொன்னவள் எல்லோருக்கும் பை சொன்னாள். குமாரிடம் வந்தவள், அப்பா வாங்க, பாப்பாவை தூக்கிக்கங்க என்று சொல்லி சுந்தரியின் கையில் இருந்து குழந்தையை வாங்கி குமாரின் கையில் கொடுத்தாள். பின் குமாரின் சட்டை நுனியை பிடித்து கொண்டவள் அவனை இழுத்து கொண்டு வாசலை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள். அதுவரை சிலையாக நின்ற சுந்தரிக்கு அப்போதுதான் சுயநினைவு வந்தது. தன் கையில் குழந்தை இல்லாததை உணர்ந்தாள். ஒரே நிமிடத்தில் இந்த உலகில் தான் அனாதையாகிவிட்டதை அறிந்தாள். சோம்பேறித்தனமும் சுயநலமும் பேராசையும் கொண்ட தன்னுடைய மகளாயிவள் என்று கனிஷ்காவை நம்ப முடியாமல் பார்த்தாள். மகளை பற்றி யோசித்தவள் அடுத்த கணமே தன்னை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாள். எத்தனை அருமையான பெற்றோர்களுக்கு பிறந்த நான் மட்டமான ஒரு கேடுகெட்ட ஜென்மமாக இருந்திருக்கிறேன். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என் பாவங்களை தீர்க்கவே முடியாது என்று எண்ணியவள் நேராக குமாரிடம் ஓடினாள். கனிஷ்காவை இழுத்து அணைத்து கொண்டவள், என்னை ஒரு பொண்ணுன்னு சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு. எவ்வளவு கீழ்த்தரமா நடந்திருக்கேன்னு இப்பதான் உரைக்குது. தயவு செய்து மன்னிச்சிடுங்க. இனி ஒரு நல்ல மனுஷியா வாழ்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க என்று கண்ணீருடன் வேண்டினாள். இப்போதும் குமார் அதே அமைதியுடன், நீ முதல்ல ஒரு நல்ல மகளா இருக்க பாரு, அதுக்கப்புறம் ஒரு நல்ல மனுஷியா இருக்கிறத பத்தி யோசி என்று கூறிவிட்டு அங்கேயே நின்றான். அங்கிருந்து தன் தாயை நோக்கி ஓடி வந்த சுந்தரி தன் தாயின் காலில் விழுந்து அழுது கொண்டிருந்தாள். அவள் வாயிலிருந்து வார்த்தைகளே வரவில்லை. ருக்மணி அசையாமல் நின்று கொண்டிருந்தார். சுமித்ரா அங்கு வந்து அவளை தூக்கிவிட்டு, அம்மா தானே மன்னிச்சிடுவாங்க, வா வந்து உட்காரு என்றாள். அவளை கட்டிக்கொண்ட சுந்தரி, அண்ணி என்னை மன்னிச்சிடுங்கன்னு கேட்கிற அருகதை கூட எனக்கு இல்லை என்று அழ ஆரம்பித்தாள். சுமித்ரா அவளை அழைத்துச் சென்று சோஃபாவில் உட்கார வைத்தாள். பின்பு வாயிற்படி அருகில் நின்ற கனிஷ்காவையும் குமாரையும் உள்ளே அழைத்து வந்து அவள் அருகில் அமர வைத்தாள். ரித்துவை மடியில் வைத்தபடி உட்கார்ந்து இருந்த மாமனாரிடம், ருக்மணியை அழைத்துச் சென்று அமர வைத்தாள். பின்பு சமையலறைக்கு சென்று அனைவருக்கும் காஃபி கலந்து எடுத்து வந்து கொடுத்தாள். சற்று நேரத்துக்கு பிறகு ருக்மணியை தவிர அனைவரும் கொஞ்சம் கொஞ்சமாக சகஜ நிலைக்கு திரும்பினர். சுந்தரியும் சுமித்ராவும் அனைவருக்கும் காலை உணவை பரிமாறினர். சற்று இறுக்கத்துடன் காலை உணவை முடித்த அனைவரும் குமாரின் வீட்டுக்கு காரில் புறப்பட்டனர். குழந்தையோடு வந்த சுந்தரியை வரவேற்க குமாரின் அம்மாவும் அப்பாவும் ஆரத்தி தட்டுடன் இருந்தனர். என் தங்கச்சி பாப்பாவுக்கு நான் தான் ஆரத்தி எடுப்பேன் என்று கனிஷ்கா அடம் பிடிக்க, குட்டி பாப்பாவை நான் தான் வீட்டுக்குள்ள தூக்கிட்டு வருவேன் என்று ரித்து அடம் பிடிக்க, இந்த சின்ன குழந்தைகளின் பெரிய ஆர்ப்பாட்டத்தை பார்த்த பெரியவர்கள் அனைவரும் சிரித்துவிட்டனர். பேர குழந்தைகளின் விளையாட்டை பார்த்த ருக்மணியின் உதடுகளிலும் பல மாதங்களுக்கு பிறகு மெல்லிய புன்னகை படர்ந்தது. ஒரு கையில் உள்ள 5 விரல்களுமே ஒரே மாதிரி இருப்பதில்லை. அதனால் அனைத்து மனிதர்களின் குணங்களும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. தவறு செய்வதில் தவறில்லை. தவறு என்று தெரிந்த பின்பும் அதை திருத்திக் கொள்ளாமல் இருப்பதுதான் தவறு. எப்போதும் தனி மனித சந்தோஷத்தை விட ஒரு குடும்பத்தின் சந்தோஷமே பெரியது என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். கதை பிடித்திருந்தால் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.